Krishnagiri மாவட்டம் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து ஐந்தாவது நாளாக ரசாயன நுரை பொங்கி செல்லும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பிரகாஷ் நம்மோடு இணைகிறார். பிரகாஷ், இந்த கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தொடர்ந்து ஐந்தாவது நாளாக இந்த ரசாயன நுரை வந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு அரசு சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன? இது குறித்தான கூடுதல் விவரம் சொல்லுங்க.
வணக்கம் ஸ்ரீதர். அதாவது Krishnagiri மாவட்டம் ஓசூர் அடுத்த இந்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து தொடர்ந்து நான்கு நாட்களாக ஐநூறு கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் வந்து திறந்து விடப்பட்ட போது குவியல் குவியலாக நுரை பொங்கி சென்றது. ஆனால் இன்று நீ ஐந்தாவது நாள், அதாவது நீரின் அளவு குறைந்த போதும் நுரையின் அளவு குறையாதது விவசாயிகளை வந்து கவலையடைய செய்திருக்கிறது. கர்நாடக மாநிலம் சிக்பல்லாப்பூர் மாவட்டம் நந்திமலையில் உற்பத்தியாகும் இந்த தென்பெண்ணை ஆறு அம்மாநிலத்துல வந்து நூத்தி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் பயணித்து தமிழகத்தின் Krishnagiri மாவட்டம் வழியாக முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் தூரம் பயணித்து வங்கக்கடலில் வந்து சங்கமிக்கும் ஆறாக இந்த தென்பெண்ணை ஆறு இருந்து வருகிறது. கர்நாடக மாநிலம் பெங்களூரு பெருநகர கழிவுகள் வரத்தூர் ஏரி என்னும் இடத்துல வந்து தென்பெண்ணை ஆற்றில் கலக்கப்படுகிறது. அதன் பிறகு தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரமாக உள்ள தொழிற்சாலைகளின் ரசாயன கழிவுகள் கலப்பதால் நீர் வந்து துர்நாற்றம் அடைந்து மாசு ஏற்பட்டு வருகிறது. நான்கு நாட்களாக தென்பெண்ணை ஆற்றில் நீரின் அளவு வந்து நானூறு முதல் ஐநூறு கன அடி நீர் வினாடிக்கு திறக்கப்பட்ட நிலையில இன்று வினாடிக்கு இருநூத்தி நாற்பது கன அடி நீர் மட்டுமே ஆற்றில் திறக்கப்பட்டிருந்தாலும் கருநிறத்திலிருந்து வெளியேறும் நீரில் இரண்டு அடி உயரத்திற்கு நுரை பொங்கி மேகங்களை போல வந்து நகர்ந்து வருகிறது. கருநிறத்தில் நாற்றமடிக்கும் நீரில் வந்து நுரை பொங்கி தற்போது செல்கிறது. தென்பெண்ணை ஆற்று நீர் மாசடைவது குறித்து பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவுப்படி வந்து கர்நாடகா மாநிலம் மற்றும் தமிழகம் இரு மாநில மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நீர் நீர் அந்த மாதிரிகளை வந்து சேமித்து சென்ற போதும் இதுவரை அதற்கான முடிவுகள் வந்து தெரிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.